திருச்சிற்றம்பலம். திருமாளிகை தேவர் அருளிச் செய்த திருவிசைப்பா, ஆனந்த பைரவி ராகம், ஆதிதாளம். இடர்கெடுத்தென்னை ஆண்டு கொண்டென்னுள், இடர்கெடுத்தென்னை ஆண்டு கொண்டென்னுள் இருள் பிழம்பர எரிந்தெழுந்த சுடர்மணி விளக்கின் உள் ஒளி விளங்கும், சுடர்மணி விளக்கின் உள் ஒளி விளங்கும் தூயனல் சோதியுள் சோதி அடல் விடை பாகா அம்பல கூத்தா, அடல் விடை பாகா அம்பல கூத்தா அயனொடு மாலறியாமை படர்வொளி பரப்பி பரந்து நின்றாயை, படரொளி பரப்பி பரந்து நின்றாயை தொண்டனேன் பணியுமா பணியே, தொண்டனேன் பணியுமா பணியே. திருச்சிற்றம்பலம்.